PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவரின் தவ புதல்வன் விஜயபிரபாகரன் அவரின் பிறந்த நாள் தினம் டிசம்பர் 13 1991ஆம் ஆண்டு டிசம்பர் 13ஆம் தேதி பிறந்த இவர் கேப்டன் விஜயகாந்த் என்ற ஒரு பெயர் புகழ்பெற்ற கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வருவதற்கு முன்னே அந்த பெயரை சூஸ் பண்ணி கேப்டன் பிரபாகரன் என்ற ஒரு பெயரை, தலைவரின் ரசிகரின் பெயரை விஜயபிரபாகரன் என்ற ஒரு வெற்றி வாகையை சூடியுள்ளார். விஜயபிரபாகரன் அவர் பிறந்த நாளை கேப்டன் பிறந்தநாள் தினம்தான் ஒவ்வொரு நாளும் ரசிகர்கள் மிக பிரமாதமாக ஆகஸ்ட் 25 பிரம்மாண்டமாக கொண்டாடுவார்கள் வருடம் வருடம். கேப்டன் மறைந்து இப்போ ஒரு வருடமாக போகிறது. இப்போது விஜயபிரபாகரன் அவர்களின் பிறந்த நாள் தினம் நாளை டிசம்பர் 13. மிக சிறப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பட்டி தொட்டியெல்லாம் ரசிகர்கள் எப்படி கட்டோட்டு, பேனர்கள், சாப்பாடு போன்ற பல உதவிகளை வழங்குகிறார்களோ அதுபோலவே நமது விஜயபிரபாகரன் அவர் பிறந்த நாளையுமே கேப்டன் போலவே கொண்டாடுகிறார். இவர் ஒரு சரித்திர நாயகன். சண்முக பாண்டியன் மற்றும் விஜயபிரபாகரன் இரண்டு பிள்ளைகள். இதில் விஜயபிரபாகரன் ஒரு வெற்றி வாகை சூடியவன். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அரசியல் களத்திலும் மற்றும் பல இடங்களில் பல விஷயங்களை சந்திச்சிருக்கிறாரு. கேப்டன் அரசியல் இருக்கும்போது கேப்டனுடன் பல இடங்களுக்கு பயணிச்சிருக்கிறாரு. ஒரு டயத்துல கியாரே கேப்டனா என்ற ஒரு வார்த்தைகளை வெளியிட்டது. மீடியாக்களும் மற்ற பல நிகழ்வுகளிலும் அவரை கலாய்த்து கொண்டிருந்தார்கள். இவருக்கு சரியாக பேச தெரியவில்லை, அரசியல் என்பது தெரியவில்லை, விஜயகாந்த் அவர் பையன் சரியில்லை என்று சிலர்கள் கூறும்போது பார்த்தீங்கன்னா இப்போ முழுக்க முழுக்க அரசியல் களத்திலும் சரி மற்ற எல்லா இடங்களிலும் இவர் பேச்சாற்றல் மிக்கராக இளைய தலைமுறைகளுக்கு அரசியல் களத்தில் ஒரு நல்ல ஒரு தலைவராக களமிறங்கி கொண்டு வருகிறார். விஜயபிரபாகரன் என்ற ஒரு வெற்றி நாயகனின் வரலாறை நாம் காண்போம். விஜயபிரபாகரன் என்பவர் படித்து முடித்த பிறகு டாக்ஸோ என்ற பல நிகழ்வுகளை கலந்து கொள்கிறார். இவர் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தோனேஷியா, சீனா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற பல நாடுகளில் வென்ற ஒரு சரித்திர நாயகன் தான் விஜயபிரபாகரன். இவர் பல இடங்களில் சென்று பல தங்க பதக்கங்கள், பல வெள்ளி விழாவைகளையும் பல வாகை சூடியும் வந்துள்ளார். இவர் மிக சிறந்த ஒரு நல்ல ஒரு மனிதர். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி இருக்கிறாரோ அதுபோல ஒரு நல்ல ஒரு குணம். இவர் நினைச்சிருந்தா அன்றையே கல்யாணம் முடிச்சிருக்கலாம். இன்னும் கல்யாணம் பண்ணலை. இவருக்கு பொண்ணும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்கேற்ற டைமும் அமையலை. அதுபோல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை தோய்வுற்றது. அதனால கேப்டனை பார்க்கறதுக்கே இவங்க ஒரு இந்த 10 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா கேப்டனுக்காண்டியே சில இதுகளை உழைப்பாக தன் பிள்ளைகளுக்கும் குழந்தைகளுக்குமாகவே கேப்டன் விஜயகாந்த் வாழ்ந்திருக்கிறாரு. ஆனால் விஜயபிரபாகரன் தன் தந்தைக்காகவே கல்யாணம் இன்னும் பண்ணாமல் இருந்திருக்கிறாரு. கல்யாணம் கட்டாயம் பண்ணுவார். இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் எந்த நாட்டுக்கு எந்த இடத்துக்கு போனாலும் டாக் ஷோல அந்த கரெக்டான இதில் டாக் வளர்க்குறதுலையும் சரி, டாக்கை ஃபாலோ பண்ணுறதுலையும் சரி கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் கற்றுக் கொடுத்துருக்கிறார். நாம வளர்க்குற நாயை நாம தான்ப்பா குளிப்பாட்டி இது பண்ணணும், எவ்வளோ நம்ம அது குழந்தை மாதிரி பார்த்துக்கிடணும் அப்படிங்கிற ஒரு பண்போடு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த பணிவிலே தான் விஜயபிரபாகரன் சண்முக பாண்டியனும் கேப்டன் என் வழி உண்டோ அதுபோல தான் இருக்கிறார். இப்போ இருக்க தலைமுறைகள் எல்லாம் கொண்டாடி கொண்டு இருக்கும்போது கேப்டனின் ரசிகர்கள் இப்போ விஜயபிரபாகரன் அவர்களை உச்சத்தில் வச்சு கொண்டாடுகிறார்கள். ஏனென்றால் அவர் அரசியல் களத்திலும் சரி விருதுநகரில் போட்டியிடும் போதும் பார்த்தீங்கன்னா மாணிக்க தாக்கூர் என்ற காங்கிரஸ்காரரை கதற விட்டுருக்கிறார் அந்த பூத்துல. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தைரியமாக ஒரு களத்துல எப்படி போய் சந்திக்கணும், எந்த விஷயத்தை எப்படி பண்ணணும்னு பண்ணி வெளியே வரக்கூடியவர் தான் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரோட பிள்ளை புலி 8 அடி பாஞ்சா பிள்ளை 16 அடி பாயாதா, அந்த அளவுக்கு விஜயபிரபாகரன் அவர்கள் இப்போ அரசியல் களத்துல கரெக்டா வந்துகிட்டு இருக்கிறாரு. அரசியல் களத்துல ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரசிகர் மன்றத்தையும் சந்திக்கிறாரு, கட்சி நிர்வாகிகளும் அங்கங்க என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சந்திச்சு வந்துகிட்டு இருக்கிறாரு. அதனால் இவர் பிறந்த நாளை தூக்கி வச்சு இப்போ ரசிகர்கள் கொண்டாடுகிறார்கள். நாளைய தினம் விஜயபிரபாகரன் பிறந்த நாள் தினம் என்றாலே அதற்கு முன் 2 நாள் 3 நாளுக்கு முன்னே விஜயபிரபாகரன் பிறந்த நாள் தினத்தை அன்று ஒவ்வொரு போஸ்டுகளும் அடித்து வெளியிடுகிறார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிறந்த நாள் ஆகஸ்ட் 25 வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாசத்துக்கு முன்னே தலைவா நீ வாழ்க, தலைவா நீ வாழ்க என்று கோஷங்கள் தான் மக்கள் மத்தியிலே ஒலித்துக் கொண்டிருந்தது. இப்போ எங்களின் வாரிசு கேப்டனின் வாரிசு என்ற தலைமுறைகளுக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அரசியல் களத்தில் ஒரு நல்ல தலைவனை நாம் தேர்ந்தெடுப்போம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் விட்ட அரசியலை கரெக்டான முறையில இவரும் கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் விஜயபிரபாகரனுக்கும் இருக்க ஒரு நட்பு, அது அவரே சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும்னு சொல்லி. அதனால அரசியல் களத்துல அவர் மிக பிரமாண்டமாக இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாளைய தினத்துல அவரை சந்திக்கிறவங்க சந்திக்கலாம். எவ்வளவு நாளை மழையெல்லாம் இருக்குது, அதனால அவர் வீட்டுல போய் சந்திக்கலாம், கட்சி ஆபீஸ்க்கு வருவாரு தந்தையை பார்ப்பதற்கு. இதுபோல பல நிகழ்வுகள் நடைபெறும். நமது கேப்டன் விஜயகாந்தை போலவே நமது விஜயபிரபாகரனை கொண்டாடுவதற்கு இந்த காரணங்களா இருக்கிறது. அதை மாதிரி ஸ்பீச்சும் அதை மாதிரி நல்லா படித்தவர், நல்லா டேலண்டானவர், தைரியமாக ஒரு களத்துல இறங்கக்கூடியவராக இருக்கிறாரு. இப்ப எந்த ஒரு நிகழ்வு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் கரெக்டா அந்த இடத்துக்கு போராட்டம் என்றாலும் கரெக்டா போய் நிற்கிறது தேமுதிக தான். அது விஜயபிரபாகரன் அவர்கள் இன்வால்வ் ஆகிறாரு. இது நமக்கு பெரிய ஒரு சந்தோஷம் அல்லவா? இளைய தலைமுறைக்கு ஒரு படித்தவர் வரணும், அது ஒரு நல்லவர் வரணும். இவர் வந்து சினிமாவிலும் இல்லை, மற்ற எதுலையும் இல்லை, மற்ற எல்லா துறைகளில் இருந்து இவர் ஒரு சாதித்த ஒரு படித்த இளைஞர் நம் கட்சியில இருப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். விஜயபிரபாகரன் அவர்களை பார்க்கும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 80, 85 எப்படி இளம் துடிப்பா இருந்தாரோ அதே போல இனிக்கும் இளமை இது போல பல படங்கள்ல நம்ம சொல்லலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பத்துல எப்படி ஒரு கருந்தேக்கு போல இருந்தாலோ அது போலவே நமது விஜயபிரபாகரன் இருக்கிறார். ஆரம்பத்துல பார்க்கும்போது விஜயபிரபாகரன் என்ற ஒரு மனிதன், ஓ இத்தனை கிலோ வெயிட்ல இருக்கிறாரே, இவர் என்னடா கேப்டனோட பிள்ளைன்னு போற்றப்பட அளவுக்கு இருந்தது. இப்ப பாருங்க, அவர் உடல் எடையை குறைச்சி எப்படி கொண்டு இருக்கிறாரு. அவருக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு நமக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு மனிதனை குறைத்து எடை போடக்கூடாது. இவர் சாதிக்கும் ஒரு இளைய வாரிசு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வாரிசு. மிக சிறப்பாக அரசியல் களத்திலும் மக்களிலும் பணி செய்வதற்காக இறங்கிய நம் தலைவனின் தவ புதல்வன் தான் விஜய பிரபாகரன். வாழ்க்கையில் பல இன்னல்கள் இருந்தாலும் தனக்கென்று மக்களுக்காகவே வாழ்ந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகழ் போல விஜயபிரபாகரன் அவர் புகழையும் மக்கள் அவர் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள்.
ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இப்போ ஆன்லைனில் மற்ற எல்லா இடங்களையும் பார்க்கலாம், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் எல்லா இடங்களையும் பாருங்க. விஜயபிரபாகரன் அவருக்கு ஒரு பேனர், எங்கள் தலைவன், எங்கள் சின்ன கேப்டன், எங்க அந்த போஸ்ட் அடிச்சு அடிச்சு எல்லோருமே பார்த்தீங்கன்னா அவரை கொண்டாடுறாங்க. நம்ம கேப்டனை எப்படி கொண்டாடுறாங்களோ அடுத்து நமக்கு தலைவர்னு பொறுத்த வரைக்குமே கேப்டன் இருந்தாலும் நமக்கு விஜயபிரபாகரன் அவர்கள். ஏன்னா நல்ல அரசியல் தலைவர்களை நம்ம நழுவ விடக்கூடாது. அதுபோலதான் தேமுதிகவில் விஜயபிரபாகரன் அவர்கள் ஒரு இளம் நாயகன் துடிப்பாக இருக்கிறார். அவர் அரசியல் களத்தில் நிச்சயமாக மற்றொரு இடத்தில் வென்று வருவார். மாணிக் தாகூர் அவர்களை வீழ்த்தியிருக்கலாம், அங்கு சூழ்ச்சியால் அவர் வென்று விட்டார். ஆனால் அங்கு வெற்றி என்பது நமது விஜயபிரபாகரன் அவர்தான். மிக தைரியமான ஒரு கேப்டனின் தங்கப்பிள்ளைங்க. இன்னைக்கும் கேப்டனோட தங்கப்பிள்ளை, செல்லப்பிள்ளை என்றுதான் எல்லோரும் அழைத்து கொண்டிருக்கிறார். எங்களின் கேப்டனின் வாரிசு, எங்களின் இளைய தலைமுறை என்றுதான் ரசிகர் பட்டாளங்கள் என்று அவரை உச்சத்தை வச்சு கொண்டாடுகிறது. பல தலைமுறைகளுக்கு தெரியும் அளவுக்கு நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகழ்கள் நிலைத்து கொண்டே இருக்கும். இன்று அவங்களோட தலைமுறைகளுக்கு கேப்டனோட அவர் வாரிசுக்கு நாம ஒரு சப்போர்ட்டா இருக்கும். அரசியலா இருக்கட்டும், மற்ற நடிகராக இருந்தாலும், எந்த ஒரு இது துறையில் இருந்தாலும் கேப்டனோட வாரிசுக்கு கேப்டனோட ரசிகர்கள் இன்று சப்போர்ட்டா தான் இருப்பார்கள். ஏன்னா கேப்டன் ரசிகர்கள் மற்றவங்களை போல காசுக்கும் பணத்துக்கும் அலைவருங்கிறது கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்படித்தான் அந்த வழியை பின்பற்றி கொண்டு வந்திருக்கிறார். அதனால் விஜயபிரபாகரன் அவர்களின் பிறந்த நாள் தினம் டிசம்பர் 13 மிக சிறப்பாக பல்லாண்டு வாழ வேண்டும். நமது கேப்டனின் தவ புதல்வன், நமது கேப்டன் எப்படி வாழ்ந்தாரோ அதுபோலவே மிக சிறப்பாக ஒரு தைரியமாக ஒரு சிங்கம் போல ஒரு கர்ஜனையில் வாழ வேண்டும் விஜயபிரபாகரன் அவர்கள். விஜயபிரபாகரன் அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் வாழ்த்துவோம். நாளை விஜயபிரபாகரன் அவர்களை சந்திக்கிறவங்க சந்திக்கலாம். சென்னை, கோயம்பேடு மற்றும் அவர் வீட்டு இல்லத்திலையும் ரசிகர்கள் வருவார்கள். வருட வருடம் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வருடம் எப்படின்னு தெரியல, சில சேஞ்சுகள் இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் பிறந்த நாள் தினத்தை நாளை சிறப்பாக கொண்டாடுங்க. ரசிக பெருமக்கள் மற்றும் எல்லோரும் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். கேப்டன் புகழ் வாழ்க, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் வழியில் இன்றை பின்பற்றுவோம். வாழ்க.